ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்திருக்கிறவங்க நம்ம எல்லாருமே எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ நம்ம க கஷ்டப்படுற ஏழையாக இருந்தாலும் சரிங்க, நாம் கஷ்டப்படுறதெல்லாம் எதுக்கு? நம்ம இந்த சாப்பிட்ற சாப்பாடு பணம் சேர்த்தி வைக்கிறோம், அது இல்லைன்னு சொல்லலை, அது வேறு ரெண்டாவது விஷயம். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சரி, நம்ம சாப்பிட்ற இந்த சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த அட்சய திதி நாளில் இந்த ஒரு பொருளை வாங்கி பாருங்கள், பல மடங்கு பெருகும். இப்போ பணக்காரங்களாக இருக்குவாங்க, ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாயில் அரிசி வாங்குவாங்க. நம்ம நம்மளை மாதிரி சாதாரண ஆளுங்க ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாயில் வாங்குவோம் இல்லைங்களா? நீங்கள் வந்து இந்த போல் அரிசி, பருப்பு, அதே போல் உப்பு, இந்த மூன்று பொருளை வாங்கி நம்ம எவ்வளோ வாங்கினாலும் சரிங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாக்கெட் கல் உப்பு, ஒரு கால் கிலோ உப்பு, தொ துவரம் பருப்பு, அரிசி ஒரு அஞ்சு கிலோ இல்லையா ஒரு கிலோ இப்படி வாங்கி அட்சய திதியினால் வாங்கி அதை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு சமையலுக்கு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் பல மடங்கு பெருகும்.